உடுமலை அருகே பத்து மணி நேரம் இடைவிடாமல் பல்வேறு தலைப்புகளில் பேசி பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள பெரிய பாப்பனூத்தில் உள்ள தனியார் பள்ளியில் மேடை பேச்சில் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னூற்று எழுபத்தைந்து மாணவர்கள் பத்து மணி நேரம் இடைவிடாமல் பல்வேறு தலைப்புகளில் தனித்தனியே பேசி சாதனை படைத்தனர். மாணவ மாணவிகளின் சாதனையை பாராட்டி High Range Book of Records அமைப்பு சார்பில் சான்றிதழ் வழங்கப்பட்டது.
இன்னைக்கு வந்து நாங்கள் உலக சா உலக சாதனை பப்ளிக் ஸ்பீச் பண்ணியிருக்கோம். என்னோட டாபிக் வந்து important of trees in our life. அதுக்கு காரணமாக இருந்த டீச்சர்ஸும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் நன்றி. இந்த அஹ், இந்த இந்தியாவுக்கு நான் வந்து டெடிகேட் பண்ணி தரேன்.
மொத்தம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு மாணவர்கள் சேர்ந்து உலகளவில் மிகப்பெரிய பேச்சாற்றலை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய தளமாக அன்னை அபிராமி பள்ளி விளங்கியுள்ளது. இந்த சாதனையினுடைய களத்தை ஆய்வு செய்வது High Range Book of World Record U K.
இதனிடையே கள்ளக்குறிச்சி மாவட்டம் தொட்டியம் அரசு தொடக்கப்பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாணவி ஒருவர் தாய்மொழி தமிழ்மொழி என்ற தலைப்பில் அடுக்குமொழியில் பேசி அசத்தினார். இதனை வியப்புடன் பார்த்து ரசித்த அவர் மாணவியை தோளில் தட்டி கொடுத்து பாராட்டினார்.
செம்மொழி, அதுதான் என் தாய்மொழியாம் தமிழ்மொழி. ஈரேழு லோகத்தில் படைத்திட்ட ஈசனுக்கு பாடம் கற்பித்த முதல் மொழி, ஈகை சிறந்த இனிய மொழி, ஈழத்தமிழர்களின் இதய துடிப்பு, அதுதான் என் தாய்மொழியாம் தமிழ்மொழி.
இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு பல்வேறு விதமான கணித கேள்விகளை கேட்டு அவர்களது கற்றல் திறன்களையும் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார்.